வணக்கம். தலைமுடியை கருமையாக்கும் செம்பருத்தி. செம்பருத்தி இலைகள் மற்றும் பூவின் இதழ்களை அரைத்து செய்யப்பட்ட கலவை முடி உதிர்வதை தடுக்கிறது. அது முடியின் நிறத்தை கருமையாக வைத்திருக்கவும் ஷாம்பு போட்ட பின்னர் தலைக்கு போடும்போது பொடுகுகளை நீக்கவும் உதவுகிறது. அழகு சாதன பொருட்களில் சரும பாதி பாதுகாப்பிற்காக பயன்படுத்தப்படும் பொருட்களை செம்பருத்தி கொண்டிருக்கிறது. சீன மருத்துவத்தில் செம்பருத்தி இலைகளில் இருந்து எடுக்கப்படும் சாறு சூரிய கதிருக்கு எதிரான புற ஊதா கதிர்வீச்சினை ஈர்க்கவும் மற்றும் தோலில் ஏற்படும் சுருக்கங்களை அகற்றவும் பயன்படுத்தப்படுகிறது. செம்பருத்தி இதழ்களை நிழலில் உலர்த்தி வெந்தய பொடி, கருவேப்பிலை பொடி கலந்து எண்ணெயில் கொதிக்க வைத்து பாட்டிலில் அடைத்து வைத்து தினமும் தலைக்கு தேய்த்து குளித்து வந்தால் தலைமுடி உதிர்தல் நீங்கி முடி நன்கு வளரும். செம்பருத்தி பூவை காய வைத்து பொடி செய்து காஃபி, டீ போல காலை மாலை கஷாயம் செய்து அருந்தி வந்தால் இரத்தம் தூய்மையடையவும் உடல் பளபளப்பாகும். செம்பருத்தி பூக்களை பறித்து தலையில் வைத்து கட்டிக்கொண்டு இரவு படுத்துக்கொள்ளவும். இது போன்று மூன்று அல்லது நான்கு தடவைகள் செய்தால் தலையிலுள்ள பேன்கள் ஒளிந்துவிடும். தேங்காய் எண்ணெயில் செம்பருத்தியின் காய்ந்த மொட்டுக்களை போட்டு ஊற வைத்து தொடர்ந்து தடவி வந்தால் கூந்தலின் கருமை நிறம் பாதுகாக்கப்படும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.